தமிழ் அரசு என்கின்ற அது ஒரு இயக்கம். தந்தை செல்வா உருவாக்கியது ஒரு இயக்கம்.
இயக்கம்.
அது தேர்தல் நோக்கங்களுக்காகத்தான் அரசியல் கட்சியாக பதிவு செய்யப்பட்டது. தமிழ் அரசு என்கின்ற இயக்கம் அது ஒரு அகிம்சை வழியினூடாக இளைஞர்களையும் சமூகத்தையும் முன்னடத்தி கொண்டு போகும்போது ஒரு முன்னுதாரணமான அரசியல் வடிவமாக இருந்தது. எனக்கு நேரடியான அனுபவம் கூட இருக்கின்றது. நான் எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் மாணவனாக இணைந்த காலத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் பாடசாலையால் போகும்போது இந்த ரெண்டாம் குறுக்கு தெருவில் இருக்க தமிழரசு கட்சி அலுவலகத்தை போய் அங்கு அந்த பேப்பர்கள் பார்த்து விட்டு அந்த அலுவலகத்தில் அங்கு இருக்கிறவர் சொல்லக்கூடிய சின்ன சின்ன ப பணிகளை ஏதாவது செய்து கொடுத்து விட்டு தான் போவோம். சனி ஞாயிறுண்டா கூட எங்கள் சிலருக்கு அங்கே போயிருந்து ஏதாவது செய்ய, எங்களுக்கு அது ஒரு ஆச்சிரமம் மாதிரி. நாங்கள் அங்கத்தவர்களும் அல்ல, ஆயுட்கால அங்கத்தவரும் அல்ல, சாதாரண அங்கத்தவரும் அல்ல. எனவே அங்கு எங்களுக்கு தெரியும், அங்கு அந்த மூத்த தலைவர்கள், நாங்கள் அவர்களோடு நேர பேசியதே கிடையாது, அந்த அளவுக்கு நாங்கள் சிறுவர்கள். ஆனாலும் அவர்கள் நடந்து கொள்கிற முறையின் மூலம் நாங்கள் எங்களை வளர்த்து கொள்ளக்கூடியதாக நாங்கள் உணர்ந்தோம். நாங்கள் அங்கு நிற்கும் போது வரக்கூடிய கதிரவேற்பள்ளி ஐயாவாக இருக்கலாம், தர்மலிங்கம் ஐயாவாக இருக்கலாம், தளபதி அமுதலிங்கமாக இருக்கலாம், அல்லது பருத்தித்துறை சுரரட்னம் ஐயாவாக இருக்கலாம், சாவச்சேரி நவரட்னம் ஐயாவாக இருக்கலாம், இப்படி காப்புரட்னம் ஐயாவாக இருக்கலாம், யாரையும் இருக்கலாம். அவர்கள் வந்து அந்த அலுவலகத்தில் நடந்து கொள்கின்ற முறைமை செயல்பாடுகளை தூரத்திலிருந்து பார்க்கும்போதே எங்களுக்கு ஒரு ஆச்சிரமத்தில் இருப்பதான உணர்வு வரும். அவருடைய கதைகள், பேச்சுக்கள், நடத்தைகள், நடைமுறைகள், வாக்குறுதிகள், அணுகுமுறைகள் எல்லாம் இப்போ அப்படியெல்லாம் இல்லை. இதற்கு காரணம் நாங்கள் தனியே ஒரு சுமந்திரனை நாங்கள் குற்றம் சொல்ல முடியாது.